ஆயத்துல்லா அலி ஹாமனி ராணுவ தளபதிகளை அழைத்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறார். அல் அஹ்லி மருத்துவமனையை பொறுத்தவரையிலே இது ஒரு கிறிஸ்தவ மிஷனரியினால் நடத்தப்படக்கூடிய ஒரு மருத்துவமனையாக இருக்கிறது. அவர்கள் தான் முழு கண்காணிப்பை இதில் மேற்கொண்டு வருகிறார்கள். மருத்துவமனையின் மீதான தாக்குதல்களை தொடர்ந்து அருகில் இருந்த கிறிஸ்தவ தேவாலயத்தின் மீதும் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. தேவாலயத்தின் பெரும் பகுதிகள் அழிவுக்குள்ளாகி இருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இஸ்ரேலுக்கு எதிராக இன்றைக்கு ராக்கெட் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. அதனை இஸ்ரேலும் ஒப்புக்கொண்டிருக்கிறது. எங்கள் மீது இன்றைக்கு 7க்கு மேற்பட்ட ராக்கெட் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது என்று சொல்லி ஒப்புக்கொண்டிருக்கிறார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு 555வது நாளாகவும் காசாவிலும் காசாவையொட்டிய பாலஸ்தீன பெருநிலப்பரப்பிலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். அக்டோபர் 7, 2023 தேதி ஆரம்பித்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளுடைய தாக்குதல் இன்றைக்கு 555 நாட்களை தாண்டியும் காசாவிலே நடைபெற்று வருகிறது. இன்றைக்கு கடந்த 24 மணி நேரங்களுக்குள்ளாக 32 அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஷஹீதாகி இருக்கக்கூடிய நிலையில 111 பேருக்கும் அதிகமானவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் காசாவிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்களில் என்கிற செய்திகள் வெளிவந்திருக்கிறது. இந்த நிலையில இன்றைக்கு நடைபெற்ற தாக்குதல்களில் மிக உக்கிரமான ஒரு தாக்குதல் தான் காசாவிலே இருக்கக்கூடிய அல் அஹ்லி மருத்துவமனையின் மீதான தாக்குதலாக இருக்கிறது. இதுவரைக்கும் காசாவில் கிட்டத்தட்ட 35 மருத்துவமனைகள் மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தொடர் தாக்குதல்களை நடத்தி வருகிறது. இன்றைக்கு அமெரிக்காவினுடைய நியூயார்க் டைம்ஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கைகளில் கூட ஷிஃபா மருத்துவமனையின் மீதான இஸ்ரேலுடைய தாக்குதல்கள் தொடர்பான பல செய்திகள் உண்மையாக வெளிவந்திருக்கக்கூடிய நேரத்தில் ஏற்கனவே இந்த யுத்தம் ஒரு சீஸ்ஃபயராக மாறி, யுத்த நிறுத்தமாக மாறி மீண்டும் தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்ட நேரத்தில் UNRWA தலைமை அலுவலகத்தின் மீது இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்தி இருந்தது. அந்த தாக்குதல்களை தாங்கள் நடத்தவில்லை என்று அவர்கள் சொல்லிக்கொண்டே இருந்த நிலையில இன்றைக்கு நியூயார்க் டைம்ஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அந்த தாக்குதல்களை நடத்தியது இஸ்ரேல் தான் என்று, அவர்களுடைய குண்டுகள் தான் அதற்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்று ஆதாரபூர்வமான ஒரு செய்தியையும் வெளியிட்டிருக்கிறார்கள். எனவே இந்த செய்தியை சொல்லுவது அல் ஜசீராவோ அல்லது பிரஸ் டிவியோ அல்லது குதுஸ் நெட்வொர்க்கோ கிடையாதுங்க. இந்த செய்தியை வெளியிட்டிருப்பதே நியூயார்க் டைம்ஸ் தான். அமெரிக்காவினுடைய பத்திரிகை இஸ்ரேல் மருத்துவமனைகள் மீதும் UNRWA நிறுவனங்கள் மீதும் தாக்குதல்களை நடத்துகிறார்கள் என்பதை பகிரங்கமாக பேசி இருக்கிறார்கள். இந்த நிலையில அல் அஹ்லி மருத்துவமனையின் மீதான தாக்குதல்கள் இன்றைக்கு நடத்தப்பட்டிருக்கிறது. அஹ்லி மருத்துவமனையினுடைய ஒரு பகுதியை நீங்க இங்க பார்க்க முடியும். தொடர் தாக்குதல்களை இஸ்ரேல் அங்கு நடத்தி வருகிறது. அல் அஹ்லி மருத்துவமனையை பொறுத்தவரையில இது ஒரு கிறிஸ்தவ மிஷனரியினால் நடத்தப்படக்கூடிய ஒரு மருத்துவமனையாக இருக்கிறது. அவர்கள் தான் முழு கண்காணிப்பை இதில் மேற்கொண்டு வருகிறார்கள். மருத்துவமனையின் மீதான தாக்குதல்களை தொடர்ந்து அருகில் இருந்த கிறிஸ்தவ தேவாலயத்தின் மீதும் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. தேவாலயத்தின் பெரும் பகுதிகள் அழிவுக்குள்ளாகி இருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் கான் யூனுஸினுடைய பல பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் உடனடியாக வெளியேற வேண்டும் என்கிற வெளியேற்ற உத்தரவுகளையும் இஸ்ரேல் இன்றைக்கு மீண்டும் அறிவித்திருக்கிறது. காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் வடக்கில் இருக்கிற மக்கள் தெற்குக்கு, தெற்கில் இருக்கிற மக்கள் வடக்குக்கு, நடுவில் இருக்கக்கூடிய மக்கள் தெற்குக்கு அல்லது வடக்குக்கு என்று மாதத்திற்கு 4 அல்லது 5 தடவைகள் அகதிகளாக வெளியேற வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. ஒரு மனிதனால இப்படியெல்லாம் வாழவே முடியாது. அவர்கள் வாழுகிற வாழ்க்கை நம்மளால கற்பனை கூட பண்ண முடியாது. உணவு இல்லை, மருந்துகள் இல்லை, தண்ணீர் இல்லை, எதுவுமே இல்லை, வீடுகள் இல்லை. இங்கிருந்து அங்கு, அங்கிருந்து இங்கு என்று சொல்லி உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் காசாவினுடைய சமூகம் என்கிற கவலையான நிகழ்வுகளுக்கு மத்தியில் இன்றைய தினம் கிறிஸ்தவ மக்கள் மீதான தாக்குதல்களை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இன்றைக்கு கண்டித்திருக்கக்கூடிய காட்சிகளையும் நம்ம பார்க்க முடிகிறது. குறிப்பாக நமக்கு தெரியும், ஈஸ்டருடைய நாளை கிறிஸ்தவ சகோதரர்கள் நெருங்கி கொண்டிருக்கிறார்கள். ஈஸ்டருக்கு முன்பதாக அவங்க நிறைய பிரார்த்தனைகளை சண்டேஸ்ல செஞ்சு வருவாங்க. அப்படி சண்டே நாட்கள்ல அவங்க செய்து வரக்கூடிய ஒரு பிரார்த்தனைக்கு ஜெருசலத்தில் மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய பின்புறமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் அவர்களுக்குரிய வழிபாட்டு தலங்கள்ல வழிபாடு செய்வதற்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கம் தடை விதித்திருக்கிறது. இந்த இடத்துல ஒன்ன கவனிச்சுக்கிறேங்க, காசாவை பொறுத்தவரையில, பாலஸ்தீனத்தை பொறுத்தவரையில நம்ம பல முறை சொல்லி வந்த ஒரு விஷயம்தான், பாலஸ்தீன பிரச்சனை என்பது யூதர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்குமான பிரச்சனை கிடையாது. பாலஸ்தீன மக்களுக்கும் யூதர்களுக்கும் இடையிலான பிரச்சனை, பாலஸ்தீன மக்களுக்கும் இஸ்ரேல் என்கிற ஆக்கிரமிப்பு அரசாங்கத்துக்கும் இடையிலான பிரச்சனை என்பதை திரும்ப திரும்ப சொல்லி வந்தோம். காரணம் என்னன்னு கேட்டா, காசாவுக்குள்ளேயும் அல்லது பாலஸ்தீனத்தினுடைய ஜெருசலம் பகுதிகளிலையும் இருக்கக்கூடிய மக்கள் இன்றைக்கும் கிறிஸ்தவ மக்கள் இருக்கிறார்கள், இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள், மதமே இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் கூட இருக்கிறார்கள். இப்படி எல்லோரும் இணைந்ததுதான் பாலஸ்தீனம் என்கிற ஒரு நாடு. இந்த பகுதிகளை கைப்பற்றித்தான் இஸ்ரேல் என்கிற ஒரு நாடு உருவாக்கப்பட்டிருந்தது. பொதுவாக பாலஸ்தீனில் செத்து மடிகிறது இஸ்லாமியர்கள் தானே என்கிற ஒரு பார்வை ஒரு சிலருக்கு, ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு இருப்பதை நம்ம பார்க்க முடியும். காசாவினுடைய அநியாயங்கள், அங்கே மக்கள் செத்து மடிகிற காட்சிகளை பற்றிய வீடியோக்களை நம்ம பகிர்கிற நேரத்தில் கூட கீழே வந்து சில சகோதரர்கள் அதற்கு ஆதரவாக அப்படி நடக்கத்தான் வேண்டும் என்றெல்லாம் கருத்து சொன்ன காட்சிகளை நம்ம பார்த்திருக்கிறோம். அந்த சகோதரர்கள் மனிதநேயத்தோடு சிந்தித்துக் கொள்ளுங்கள். இது மதம் சார்ந்த கொலையாக அங்கு நடக்கவில்லை. இஸ்லாமியர்கள் கொல்லப்படுகிறார்கள், கிறிஸ்தவர்கள் கொல்லப்படுகிறார்கள், அத்தனை பேரும் கொல்லப்படுகிறார்கள். ஜெருசலம்ல மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள்ள இஸ்லாமியர்களுக்கான தொழுகைக்கு தடை செய்யப்படுகிற நேரத்தில் அவங்களை தடுத்து தான் ஆகணும் அல்லது தடுப்பது சரி என்று வாதிடக்கூடிய சகோதரர்கள் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு கிறிஸ்தவர்களுக்கும் அந்த தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இஸ்ரேலை பொறுத்தவரையில அவர்கள் நாங்கள் மேட்டுக்குடி மக்கள், இஸ்ரவேலர்கள் மாத்திரம், யூதர்கள் மாத்திரம்தான் உலகத்திலேயே சிறந்தவர்கள், மற்ற அத்தனை பேரும் எங்களுக்கு அடிமைகள், சேவகம் செய்ய பிறந்தவர்கள் என்கிற பாணியில் என்கிற எண்ணத்தில் தான் அவர்கள் செயல்பட்டு வருகிறார்கள். அந்த அடிப்படையில் கிறிஸ்தவ மக்களுக்கான வணக்க வழிபாட்டு உரிமை தடுக்கப்பட்டிருக்கிறது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் கிறிஸ்தவ மக்கள் உலகம் பூராகவும் இந்த அநியாயத்திற்கு எதிராக நீங்கள் குரல் எழுப்ப வேண்டும் என்கிற கோரிக்கையையும் விடுத்திருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடிகிறது. இந்த நிலையில இன்றைய தினம் அமெரிக்காவினுடைய குடியுரிமை பெற்ற இஸ்ரேலிய இராணுவத்தில் பணியாற்றிய சிப்பாய் ஆல்ரெடி காசாவில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பிடத்தில் பணைய கைதியாக இருக்கிறாரு. அதே மாதிரி இன்னொருவரும் இஸ்ரேலுடைய சிப்பாயும் பணைய கைதியாக இருக்கிறாரு. இதை தாண்டி 50க்கும் மேற்பட்டவர்கள் பணைய கைதிகளாக இருக்கிறார்கள். இந்த நிலையில அமெரிக்க இஸ்ரேலிய பிரஜா உரிமை பெற்றிருக்கக்கூடிய அலெக்சாண்டர் என்கிற இராணுவத்தில் பணியாற்றிய இராணுவ சிப்பாய் ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கிறார். பாலஸ்தீன விடுதலை அமைப்பு அந்த வீடியோவை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த வீடியோவில் அவர் பேசியிருக்கக்கூடிய செய்திகள் மிக நுணுக்கமாக இஸ்ரேலிய மக்களை தொட்டு பார்க்கக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. அவர் என்ன சொல்றாருன்னா, எங்கள் பணைய கைதிகளாக இருந்த அத்தனை பேருமே இறந்து பிணங்களாகத்தான் வீடுகளுக்கு வந்திருக்கிறார்கள். நானும் அப்படித்தான் வரப்போகிறேன் என்று நான் நினைத்துக் கொண்டிருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் எனக்கு பேசுவதற்கு எதுவுமே இல்லை, நம்பிக்கையை இழந்து நிற்கிறேன் என்று பேசக்கூடிய அலெக்சாண்டர் தொடர்ந்து என்ன சொல்றாருன்னு கேட்டா, ஒவ்வொரு நாளும் நெத்தன்யாகு ஒரு சர்வாதிகாரியை போன்று, ஒரு டிக்டேட்டரை போன்று நடந்து கொள்கிறார். இந்த யுத்தத்தை நிறுத்துவதற்கான எந்த எண்ணமும் அவருக்கு கிடையாது. 3 வாரங்களுக்கு முன்பதாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பு என்னை விடுவிப்பதற்கு தயாராக இருப்பதாக நான் கேள்விப்பட்டேன். ஆனால் அதையும் நெத்தன்யாகு தன்னுடைய அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக கெடுத்திருக்கிறார். எனவே நான் விடுதலை ஆவதை நம்பவில்லை என்று சொல்லக்கூடிய அலெக்சாண்டர் தொடர்ந்து என்ன அவர் பேசக்கூடிய Video அல் ஜசீராவினுடைய அரபு மற்றும் ஆங்கில பக்கங்களை நீங்க போய் பார்க்க முடியும். தொடர்ந்து அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, எல்லோருமே என்னிடத்தில் பொய் சொல்லி இருக்கிறார்கள், என்னுடைய மக்கள் எனக்கு பொய் சொல்லி இருக்கிறார்கள் என்கிறார். நீங்கள் விடுதலை செய்யப்படுவீர்கள், உங்களுக்காக நாங்கள் போராடுகிறோம் என்று சொல்கிறார்கள். நீங்கள் போராட்டம் நடத்தியது வெற்றி பெற்றிருந்தால் நான் விடுதலை செய்யப்பட்டிருக்க வேண்டும். எனவே என் மக்கள் எனக்கு பொய் சொல்கிறார்கள், இஸ்ரேலிய அரசாங்கம் என்னிடத்தில் பொய் சொல்கிறது, உன்னை விடுவிப்பேன், விடுவிப்போம், விடுவிப்போம் என்கிறார்கள், விடுதலை செய்யவே இல்லை. எனவே அவர்கள் பொய் சொல்கிறார்கள். அமெரிக்காவினுடைய நிர்வாகமும் எங்களை பற்றி பொய் தான் சொல்கிறது. இஸ்ரேல் விடுவிக்கிறதோ இல்லையோ, டொனால்ட் ட்ரம்பினுடைய நிர்வாகம் விடுதலை செய்யும் என்று சொன்னார்கள். அவர்களும் இதுவரைக்கும் செய்யவில்லை, அதுவும் பொய்யாக இருக்கிறது. இஸ்ரேல் ராணுவம் யுத்தம் செய்து எங்களை மீட்பதாக சொன்னார்கள், அந்த விவகாரமும் தோல்வி அடைந்திருக்கிறது. எனவே அத்தனை பேரும் என்னிடத்தில் பொய் சொல்லி இருக்கிறார்கள். அமெரிக்க ஜனாதிபதியை விழித்து அவர் பேசுகிறார், டொனால்ட் ட்ரம்பை பார்த்து அவர் பேசுகிறார். நீங்கள் நினைத்தால் இந்த யுத்தத்தை நிறுத்தி எங்களை மீட்க முடியும், முடிந்தால் அதை செய்யுங்கள், இல்லாவிட்டால் பிணமாகத்தான் நாங்கள் வர வேண்டும் என்று கவலையாக அவர் பேசக்கூடிய வீடியோவை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இன்னைக்கு ஊடகங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. எல்லா ஊடகங்களும் அந்த வீடியோவை வெளியிட்டிருக்கிறாங்க.
இந்த Video மீண்டும் ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை இஸ்ரேலியர்கள் மத்தியிலே உண்டாக்கி இருக்கிறது. நீங்க பார்க்கலாம், இஸ்ரேலுக்குள்ளே தொடர் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. ஆயிரக்கணக்கான மக்கள் நெத்தன்யாகுனுடைய அரசாங்கத்துக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏற்கனவே 3 நாட்களாக நம்ம பேசி வர்ற ஒரு விஷயம்தான், நெத்தன்யாகுனுடைய ராணுவத்தில் இருக்கக்கூடிய விமானப்படையினுடைய ரிசர்வ் படை வீரர்களும் விமானிகளும் நாங்கள் யுத்தத்திற்கு போக முடியாது என்று ராணுவத்திற்கு எதிரான புரட்சியில் இறங்கி இருக்கிறார்கள். நேற்றும் கிட்டத்தட்ட 1500க்கும் மேற்பட்டவர்கள் நேற்று இரவு முடிவுகிற வரைக்கும் குறித்த கடிதத்தில் நாங்கள் யுத்தத்துக்கு போக முடியாது என்று கையெழுத்திட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய தகவலின் பிரகாரம் இதுவரைக்கும் 927க்கு மேற்பட்டவர்கள் இந்த யுத்தத்தை நிறுத்துங்கள், நாங்கள் யுத்தத்திற்கு செல்ல முடியாது என்று சொல்லி கையெழுத்திட்டிருக்கிறார்கள். இவர்கள் அத்தனை பேருமே இஸ்ரேலிய ராணுவத்தை சேர்ந்தவர்கள். எனவே இஸ்ரேலிய ராணுவத்தில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களே இந்த யுத்தத்துக்கு நாங்கள் வர முடியாது என்று தற்போது போராட ஆரம்பித்திருக்கிறார்கள். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நமக்கெல்லாம் தெரியும், புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தில் நம்ம வெளியிட்டு வந்த ஒரு அறிவிப்பு தான். பொத்துவில் பகுதிகளில் இலங்கையினுடைய கிழக்கு மாகாணத்தின் முதன்மை ஊராக இருக்கக்கூடிய அந்த ஊரில் ஒரு வீடு இல்லாத சகோதரர்களுக்கான 14 வீடுகளை அமைக்கிற திட்டத்தை நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம். அதற்குரிய பணிகள் மிக மும்முரமாக நடைபெற்று வருகிறது. அதனுடைய காட்சிகளை நீங்க பார்ப்பீங்க. வீடுகள், ஒரு வீடு முழுமையாக கம்ப்ளீட் ஆகிற ஒரு நிலைக்கு வந்திருக்கு. இரண்டாவது வீடும் நெருக்கமாக முடிப்பதற்கு நெருக்கமாக வந்திருக்கிறோம். மூன்றாவது வீடு கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. நான்காவது வீட்டுக்கான ஆரம்ப பணிகளும் ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. எனவே முதல் கட்டமாக 5 வீடுகளை முடிப்பதற்குரிய ஏற்பாடுகளில் மும்முரமாக நம்ம செயல்பட்டு வர்றோம். இதெல்லாமே உங்களுடைய ஜகாத்து மற்றும் சதகா நிதிகளை கொண்டுதான் செயல்படுத்தப்பட்டு வருகிறது என்பது உங்களுக்கு தெரியும். அந்த மக்களுக்காக நீங்கள் வழங்கக்கூடிய இந்த உதவிகள் நாளை மறுமையிலே கண்டிப்பாக இறைவனிடத்திலே மிக பெரும் பாக்கியங்களை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அல்லாஹுக்காக நாம் செய்கிற அனைத்து செயல்பாடுகளுமே மறுமையை இலக்காக கொண்டதாக இருக்கிறது. சுவர்க்கத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய இலக்கை தான் நாம் நிர்ணயித்து வைத்திருக்கிறோம். எனவேதான் இந்த பணியை நம்ம பண்ணி வர்றோம். அங்கே இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரர்கள் அந்த பணிகளை மிக மும்முரமாக முன்னெடுத்து வருகிறார்கள். இதற்காக உங்களிடத்தில் தான் நாம் தொடர்ந்தும் உதவிகளை எதிர்பார்த்து வருகிறோம். எனவே இதற்காக உதவ விரும்புகிற சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், பெரியவர்கள், முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிலக்கத்திற்கு உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்க முடியும். அது எவ்வளவு பெரிய தொகை அல்லது எவ்வளவு சிறிய தொகை என்பதல்ல, இறைவனிடத்திலே நன்மையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு காரியத்திற்கு நம்மால் முடிந்த எல்லா உதவிகளையும் நாம் செய்ய முடியும். எனவே அங்கு நடக்கக்கூடிய இந்த பணிகள் வேகமாக நடைபெற்று அந்த மக்களும் நம்மை போன்று மகிழ்ச்சியானவர்களாக மாறுவதற்கு உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். இஸ்ரேல் ராணுவத்துக்குள்ளேயே தற்போது புரட்சி வெடிக்க ஆரம்பித்திருக்கிறது. எங்கு போய் முடிய போகுது என்பதையும் இஸ்ரேலே பார்க்கத்தான் போகிறது என்பதையும் நம்ம இந்த இடத்துல புரிந்து கொள்ளுகிற அதே நேரத்தில் இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய துணை ராணுவ குழுக்கள் தாக்குதலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். குறிப்பாக காசாவில இருந்து, அதாவது சவுத் காசா ரஃபா பகுதிகளில் இருந்து இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தை நோக்கி தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. அதிலும் மொராக் என்று சொல்லி இஸ்ரேல் அறிவித்திருக்கக்கூடிய காரிடார் பகுதி இருக்குதா இல்லை, ஏற்கனவே நேற்றைய வீடியோவில் நம்ம புரிய வச்சிருந்தோம். காசாவை 3 பகுதிகளாக பிரித்து அவங்க ராணுவத்தை நிறுத்தி இருக்கிறாங்க.
மொராக் என்கிற ஒரு காரிடாரை உருவாக்கி காசாவுடைய தெற்கு காசாவுக்கும் சென்ட்ரல் காசாவுக்கும் நடுவில் நிறைய ராணுவத்தை நிறுத்தி இருக்கிறாங்க. இந்த பகுதிகளில் ரஃபா பகுதிகளில் மொராக் பார்டர்ல நிற்கக்கூடிய ராணுவத்தை நோக்கி இன்றைக்கு நிறைய தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். துப்பாக்கிச்சூடு தாக்குதல்கள் எல்லாம் நடத்தப்பட்டிருக்கிறது என்று சொல்லி பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய துணை ராணுவ குழு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளில் சொல்லப்பட்டிருப்பது மட்டுமல்லாம இஸ்ரேலுக்கு எதிராக இன்றைக்கு ராக்கெட் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. அதனை இஸ்ரேலும் ஒப்புக்கொண்டிருக்கிறது. எங்கள் மீது இன்றைக்கு 7க்கு மேற்பட்ட ராக்கெட் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது என்று சொல்லி ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய தாக்குதல் காட்சிகள் இதுவரைக்கும் வெளியாகவில்லை. அதே நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய துணை ராணுவ குழு வெளியிட்டிருக்கக்கூடிய மேலும் ஒரு அறிக்கையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் பயன்படுத்துகிற உளவு தகவல்களை சேமிப்பதற்காக பயன்படுத்துகிற குவாட் கேப்டர்கள் ஆளில்லா விமானங்கள் 2 இன்றைக்கு அவர்கள் கைப்பற்றி இருப்பதான செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். இந்த குவாட் கேப்டர்களை சாதாரணமாக கைப்பற்ற முடியாது, சுட்டு வீழ்த்தப்படவில்லை, அது டெக்னிக்கலாக கீழே தரையிறக்கப்பட்டிருக்கிறது. மொத்தமாக எந்த ஒரு சேதமும் இல்லாமல் கைப்பற்றி இருக்கிறார்கள் என்கிற தகவல்களை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த அளவுக்கு அறிவும் ஆற்றலும் அனுபவம் பெற்றவர்களாக அவர்களுடைய இராணுவம் இருக்கிறது என்பதையும் நாம் இந்த இடத்திலே புரிந்து கொள்ளுகிற அதே நேரம் நமக்கெல்லாம் தெரியும், தொடர்ந்து ஈரான் பற்றிய செய்திகள் ஊடகங்களில் இடம் பிடிச்சு கொண்டே இருக்கிறது. ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலே நேற்றைய தினம் ஒரு பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அந்த பேச்சுவார்த்தையில் என்ன நடந்தது, அதிலே பேசப்பட்ட முக்கியமான விவகாரங்கள் என்ன, ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் என்ன பிரச்சனைங்கிறது சம்பந்தமாக இன்றைக்கு தனியான ஒரு வீடியோவை நம்ம வெளியிட்டிருக்கிறோம். பார்க்காத சகோதரர்கள் அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன, ஈரான் அணு ஆயுதம் தயாரித்து விட்டதா அல்லது தயாரிப்பதற்கு நெருக்கமாக இருக்கிறதா, ஈரானுடைய யுக்திகள் எப்படி இருக்கிறது என்பது தொடர்பான விவரங்களை நீங்கள் அதிலே தனியாக பார்த்துக் கொள்ள முடியும். இந்த நேரத்தில் இன்றைய தினம் ஈரானுடைய ஷியா ஆன்மீக மத தலைவராக இருக்கக்கூடிய ஆயத்துல்லா அலி ஹாமனி ராணுவ தளபதிகளை அழைத்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறார். அவருடைய உரையில கலந்து கொண்ட ராணுவ தளபதிகளை தான் நீங்க பார்க்குறீங்க. மிக முக்கியமான எல்லா தளபதிகளும் இதிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவர் இன்றைக்கு ராணுவ தளபதிகளுக்கு மிக முக்கியமான ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். குறிப்பாக ஈரானுடைய முன்னேற்றங்கள் எதிரிகளை கோபப்படுத்திக் கொண்டிருக்கிறது, நாம் முன்னேறுவதை அவர்கள் சகிக்க முடியாமல் இருக்கிறார்கள். ஆயுதங்கள் அதே போன்று நம்முடைய அனைத்து அமைப்புகளையும் வலிமையோடு வைத்துக் கொள்ள தயாராகுங்கள், ஆயுதப்படைகளுடைய திறன்களை மேலும் வலுப்படுத்திக் கொள்ளுங்கள், தயாராக நிற்க வேண்டும் என்கிற அறிவிப்பை அவர் விடுத்திருக்கிறார். பொதுவாக எந்த நாட்டிலையுமே ஒரு படையை தயார் நிலைக்கு கொண்டு வரது ஜனாதிபதி தான், நமக்கெல்லாம் தெரியும். ஈரானை பொறுத்தவரை ஜனாதிபதிக்கு மேலே இருக்கிறவர் தான் ஆயத்துல்லா அலி ஹாமனி, ஆன்மீக தலைவர். எனவே அவர் நினைச்ச நேரம் யாரையும் கூப்பிட்டு பேச முடியும், எந்த ஆர்டரையும் கொடுக்க முடியும். சுப்ரீம் கோர்ட்டோ ஜனாதிபதியோ பாராளுமன்றமோ அவரை கட்டுப்படுத்த முடியாது. அந்த அடிப்படையில் அவர் என்ன பண்றாருன்னா ஆயுதப்படைகளை தயாராக இருக்க சொல்லி இருக்கிறார். எனி டைம் ஒரு யுத்தம் ஏற்படலாம், எனவே ஆயுதங்களை தயார் நிலையில் வையுங்கள் என்கிற அறிவிப்பை விடுத்தது மட்டுமல்லாம அனைத்து துறைகளிலையும் உச்சகட்ட தயார் நிலை இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். மட்டுமல்லாமல் தேசிய பாதுகாப்பு பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்கு ஹார்ட்வேர் அண்ட் சாஃப்ட்வேர் நீங்கள் தயார் நிலையை உறுதிப்படுத்துங்கள் என்கிற பேச்சையும் அவர் இன்றைக்கு பேசியிருக்கிறார். ஒரு நீண்ட உரையில் இருக்கக்கூடிய தகவல்களை தான் நம்ம உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். உலகத்தை கொடுமைப்படுத்தக்கூடியவர்கள் மிகவும் கொடிய ஆயுதங்களை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மற்றவங்க தற்காத்துக் கொள்வதற்கான ஆயுதங்களை கூட வைக்கக்கூடாது என்று அவர்கள் சட்டம் போடுகிறார்கள் என்கிறார் ஆயத்துல்லா அலி காமனி. மற்றவங்க மேல அநியாயத்தை திணிக்கிறவங்க, யுத்தம் பண்றவங்க கொடிய ஆயுதங்களை எல்லாம் வச்சு அட்டாக் பண்றாங்க. நாம தப்பிச்சுக்கிறதுக்காக தற்காத்து கொள்றதுக்காக ஆயுதம் தயாரிச்சா கூட அதை செய்ய வேணாம்ங்கிறாங்க, இதை ஏற்றுக்கிற முடியாது என்கிறார் ஆயத்துல்லா அலி காமனி. அது மட்டுமல்லாம இறுதியாக அவர் தங்களுடைய படைகளுக்கு ஒரு உபதேசம் பண்ணும்போது என்ன சொல்றாருன்னா, அசைக்க முடியாத உறுதியோடு நீங்கள் இருக்க வேண்டும், வலுவான நம்பிக்கை உங்களுக்கு இருக்க வேண்டும், உறுதிப்பாடு மிக தெளிவாக இருக்க வேண்டும், தைரியம் இருக்க வேண்டும், இறைவன் மீதான முழுமையான நம்பிக்கையோடு நாம் இருக்க வேண்டும். இந்த எல்லாமே இருந்தால் மட்டும்தான் நம்ம ஒரு யுத்தம் வந்தால் வெற்றி பெற முடியும். வரலாறு நெடுகிலும் இவைகளை கொண்டவர்கள், இறைவன் மீது அழுத்தமான நம்பிக்கை கொண்டவர்கள் தான் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். எனவே அந்த நம்பிக்கையோடு படைகளை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார் ஆயத்துல்லா அலி காமனி. அது மட்டுமல்லாமல் நேற்றைய தினம் பேச்சுவார்த்தைகள் ஓமானிலே அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையில முடிஞ்சதுக்கு பிறகு ஊடகங்களுக்கு பேசியிருக்கிறார் ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சர் அப்துல்லா ஹராச்சி. அவர் பேசும்போது என்ன சொல்றாருன்னு கேட்டா, ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்றது தான் எங்களுக்கு தேவையா இருக்குது, அதுல மிக தெளிவாக அமெரிக்காவும் இருக்கிறாங்க என்று சொல்லியிருந்தார். இன்றைக்கு அமெரிக்க ஜனாதிபதி என்ன பண்ணியிருக்கிறார்னு கேட்டா, பேச்சுவார்த்தைகள் வெற்றி என்று சொல்லியிருக்கிறார். ஈரானோடு நடந்த பேச்சுவார்த்தைகள் எங்களுக்கு ஓகே, அதை நாங்கள் அந்த விதத்தில் கொண்டு போறதுக்கு தயாராக இருக்கிறோம் என்றெல்லாம் அவர் சொல்லியிருக்கக்கூடிய செய்திகளும் வெளியாகி இருக்கு. எனவே ஈரானுடன் நடந்த பேச்சுவார்த்தைகளை அமெரிக்கா ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறது. ஈரான் எக்காரணம் கொண்டும் அணு பிரச்சனையை தவிர வேற எதையும் பேசுறதுக்கு ரெடி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அணு ஆயுத விவகாரத்தில் கூட 60% யுரேனியத்தை அவங்க செறிவூட்டி இருக்கிறாங்க. அது எப்படியான அடுத்த கட்ட எஃபெக்ஷனை உண்டாக்கும்ங்கிற தொடர்பாக இன்றைக்கு நம்ம வெளியிட்டிருக்க தனி வீடியோவில் நீங்க பார்த்துக்கிறீங்க, அதை இங்க நான் பேச வரல. இருந்தாலும் ஈரான் அணு ஆயுதத்தை எந்த அளவு தூரம் ஆயுதமாக பயன்படுத்துவதற்கு தயாராகி இருக்கிறார்கள் என்பதெல்லாம் மிக முக்கியமாக பேசப்பட்டிருக்கு. அடுத்த வாரமும் இதே போன்ற ஒரு பேச்சுவார்த்தை அமெரிக்காவோடு நடத்த இருப்பதாக அப்துல்லா ஹராச்சி சொல்லியிருக்கிறார். அந்த பேச்சுவார்த்தைகளில் கூட பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய பதட்டங்களை தணிப்பது தொடர்பாக பேச இருப்பதாக சொல்லியிருக்கிறார். காசா வார் மற்ற மற்ற வார்கள் சம்பந்தமாக பேச்சுவார்த்தைகள் இடம்பெற வாய்ப்பு இருக்கிறது. கைதிகள் பரிமாற்றம் தொடர்பாகவும் பேச இருக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. இந்த கைதிகள் பரிமாற்றம் பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய கைதிகளுடைய பரிமாற்றமா அல்லது ஆல்ரெடி அமெரிக்காவினுடைய சில பேரை ஈரான் பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அவங்கள பரிமாறுறது தொடர்பான பேச்சுவார்த்தையா என்பது தெளிவில்லை. அது அடுத்த பேச்சுவார்த்தையின் போதுதான் நமக்கு தெரிய வரும். இந்த மாதிரியான பேச்சுவார்த்தைகள்லாம் நெக்ஸ்ட் வீக் நாங்கள் பேச இருக்கிறோம் என்கிற ஒரு செய்தியையும் அவர் சொல்லியிருக்கிறார். அதே நேரம் மீடியாக்கள் என்ன கேட்டாங்கன்னா, நீங்க பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்தா அட்டாக் பண்றதாக ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சொல்லி இருக்கிறாரே என்று சொல்லும்போது அதுக்கு நாங்களும் ரெடியாக இருக்கிறோம். அவங்க அட்டாக் பண்ணால் நாங்களும் ரிப்பீட் அட்டாக் பண்ணுவோம். அது மட்டுமல்லாமல் எங்களுடைய நாட்டிலிருந்து ஐநாவினுடைய அணு ஆயுத கண்காணிப்பு அமைப்புகள் அத்தனையும் வெளியேற்றப்பட்டுவிடும். அதுக்கப்புறம் நீங்கள் யாருமே வந்து அணு ஆயுதத்தை நாங்கள் பண்றோமா இல்லையாங்கிறது எந்த விதத்திலும் நீங்கள் சோதனை நடத்த முடியாமல் போய்விடும் என்கிற ஒரு எச்சரிக்கையையும் அவர் சொல்லியிருக்கக்கூடிய காட்சிகள் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைய தினம் ஹெஸ்புல்லாக்கள் தொடர்பான ஒரு முக்கியமான செய்தி வெளியாகி இருக்கிறது. ஹெஸ்புல்லாக்கள் தெற்கு லெபனான் பகுதிகளில் இருக்கக்கூடிய அவர்களுடைய இராணுவ கேம்புகள், யுத்தம் நடக்கல அடிப்பாங்களா இல்லையா கேம்ப், அந்த கேம்புகளில் 265 கேம்புகளில் 190 கேம்புகளை லெபனான் போர்சஸ் இடத்துல, லெபனான் இராணுவத்திடத்தில் ஒப்படைத்திருக்கிறார்கள் என்கிற ஒரு செய்தி இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. ஒப்பந்த பிரகாரம் லெட்டானி ஆற்றுக்கு பின்பக்கமாக ஹிஸ்புல்லாக்கள் வர வேண்டும், அடுத்த பக்கமாக இஸ்ரேல் பின்வாங்க வேண்டும் என்பதுதான் சமாதான உடன்படிக்கையில் உள்ளது. அந்த அடிப்படையில் தான் லிட்டானி ஆற்றை ஒட்டி இருக்கக்கூடிய 190 நிலைகளை அவங்க கொடுத்திருக்கிறாங்க. இது ஒரு யுத்தம் நடக்கல 4 பேர் 5 பேரை வச்சு என்ன செய்வாங்கன்னா முகாம் அமைப்பாங்க. அப்படி அமைக்கப்பட்டிருந்த முகாம் அவங்க ஆல்ரெடி அதை கொடுத்துட்டு போறாங்க. அது ஒன்றும் ஆயுத கிடங்கும் கிடையாது, ஹெஸ்புல்லாக்களுடைய நிரந்தரமான ராணுவ முகாமும் கிடையாது. ராணுவ முகாமையெல்லாம் அவங்க விட்டு கொடுக்கவும் இல்லை, வெளியேறவும் இல்லை. இது இந்த யுத்த நேரத்தில் தற்காலிகமாக அமைக்கப்பட்டிருந்த 260 இடங்கள்ல 190 இடங்களை அவர்கள் ஒப்படைத்திருக்கிறார்கள். ஒப்படைச்சிருக்கிறது லெபனானுடைய ஃபோர்ஸஸ் தான் ஒப்படைச்சிருக்கிறாங்க. அவங்கள பொறுத்தவரையில் தெரியும், லெபனான் ஃபோர்ஸஸ் ஒப்படைச்சா என்னைக்கும் ரிட்டர்ன் எடுக்கவும் முடியும், தரலாட்டி அடிச்சு பறிக்கவும் முடியும். அந்த அடிப்படையில் தான் அவங்க கொடுத்திருக்கிறாங்க. ஆனால் இதை ஹிஸ்புல்லாக்கள் பின்வாங்கி விட்டார்கள் என்று பேசுகிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அது ஒப்பந்த பிரகாரம் கொடுத்திருக்கிறார்கள். தேவைப்பட்ட அவங்களே ரிப்பீட் எடுப்பாங்க. ஆயுதங்களை ஒப்படைக்கவும் இல்லை, ராணுவத்தில் அவங்களோட ராணுவத்தில் இருக்கிற யாரையும் அவங்க கொடுக்கவும் இல்லை. ராணுவத்தில் அந்த இடத்தை கொடுத்து ஓகே இந்த இடம் இனிமே ஒப்பந்தப்படி நீ நின்றுக்க, நாங்க போறோம் அப்படின்னு சொல்லி அவர்கள் அவர்களுடைய முகாமுக்கு ரிட்டர்ன் திரும்பி இருக்கிறாங்க என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு செய்தியாக மாறி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் மீண்டும் ஹிஸ்புல்லாக்கள் இஸ்ரேல் மொத்தமாக அந்த 5 மலைகளில் இருந்து பின்வாங்கி 1967க்கு முற்பட்ட லெபனானுடைய பகுதிகளை தந்தாங்கன்னு சொன்னா நாங்க மொத்தமாக எங்களுடைய ஜனநாயகத்தை நோக்கி ஆயுதத்தை வைத்துவிட்டு செல்வதை நோக்கி நாங்கள் யோசிப்போம். எங்க இடம் எங்களுக்கு கிடைக்கணும், பாலஸ்தீனத்துக்குரியது கிடைக்கணும், கிடைச்சிட்டா வேலை முடிஞ்சு என்கிற ஒரு செய்தியையும் இன்றைக்கு சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு இன்னும் ஒரு முக்கியமான கவலையான ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. காசாவிலே இன்றைக்கு நடத்தப்பட்டிருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய தாக்குதலில் இவரை தவிர இந்த 3 பேர், இந்த 3 பேர் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 6 சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். இவங்க மொத்தமாக ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க. இவர் தகப்பனார், இவங்க 3 பேரும் பிள்ளைகள், அதே மாதிரி இந்த 3 பேரும் பிள்ளை. இவங்க எடுத்த குரூப் போட்டோ ஒன்று தான் இது. இன்றைக்கு இந்த 6 பேரும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். இவர்களுடைய ஜனாசா தொழுகையை தகப்பனார் இன்றைக்கு அழுது அழுது நடத்திய காட்சிகள் எல்லாம் வெளியாகி இருக்கிறது. பாலஸ்தீன மக்கள் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீன மக்கள் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனையை வல்ல ரஹ்மானிடத்தில் முன்வைக்க மறந்து விடாதீர்கள். ஒவ்வொரு தொழுகைகளிலும் குனோத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள். குனோத்து நாசிலா என்றால் என்ன என்பதை அறிந்து கொள்ள விரும்புகிற சகோதரர்கள் மார்க் அடிப்படையில் QURAN ஆதாரபூர்வமான hadees அடிப்படையில் நம்ம தனி Video அதுக்கு வெளியிட்டிருக்கிறோம். நம்முடைய முன்னால் தெரிகிற வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு நீங்கள் குனூத்து நாசிலா என்று மாத்திரம் அனுப்பினால் போதும், அந்த Video நம்ம உங்களுக்கு அமுச்சு தந்துருவோம். அதனூடாக நீங்கள் அதை தெரிந்து கொண்டு குனூத்து நாசிலா ஒவ்வொரு தொழுகைகளையும் தயவு செய்து ஓதி வாருங்கள். பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்புங்கள் என்கிற உயரிய கோரிக்கையை முன்வைத்தவனாக முடித்துக் கொள்கிறேன். வாஹ்ரத அவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.